அனைவருக்கும் வணக்கம். இன்று கந்த சஷ்டி விரதம் நான்காம் நாள். இந்த நான்காவது நாளில் அந்த முருகப்பெருமானை நாம் மனதார உருகி நமது பிரார்த்தனையை வைக்க வேண்டும். அப்ப பாருங்க, இந்த நான்காவது நாளில் நாம் நம்மிடம் இருக்கும் ஒரு நான்காவது அரக்கன் யார் என்றால் முறையற்ற பால் கவர்ச்சி. இந்த அரக்கனை, இந்த கொடிய அரக்கனை கண்டிப்பாக நாம் வதம் செய்ய வேண்டும். கண்டிப்பா ஒரு மனிதன் கிட்ட இந்த ஒரு முறையற்ற பால் கவர்ச்சி இருக்கவே கூடாது. அப்ப இந்த இந்த ஒரு கொடிய குணத்தை நம்ம அழிக்க வேண்டும் என்றால் நம்மிடம் உருவாக வேண்டிய மாபெரும் சக்தி பிரம்மச்சரியம். இந்த பிரம்மச்சரியம் என்றால் என்ன அப்படின்னா பாருங்க, புலன்களை அடக்குவது, உணர்வுகளை அடக்குவது, புலன்களை ஐம்புலன்களை அடக்கி தன்னுள் அதை நாம் கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ கண்டிப்பா ஒவ்வொரு மனிதர்கிட்டையும் இந்த முறையற்ற பால் கவர்ச்சி இருக்கவே கூடாது. அந்த கொடிய அரக்கனை நாம் வதம் செய்ய நம்முள் உருவாக வேண்டிய மாபெரும் சக்தி இந்த பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம் என்பது ஐம்புலன்களை அடக்குவது. கண்டிப்பா நல்லது கெட்டதுல இருந்து எல்லா ஒரு விடயத்தையும் இந்த ஐம்புலன்களை நீங்க அடக்கும் பொழுது நன்மை தரக்கூடிய விடயங்களாகத்தான் அது நமக்கு அமையும். கண்டிப்பாக அப்போ ஒவ்வொரு மனிதனிடமிருந்தும் இந்த முறையற்ற பால் கவர்ச்சி நீக்கப்பட வேண்டும். அப்போதான் இந்த சமுதாயம் ஒழுக்கம் மிகுந்த சமுதாயமாக காணப்படும். தனி மனித ஒழுக்கம், ஒவ்வொரு நபருடைய தனி மனித ஒழுக்கமும் இந்த சமுதாயத்தை கண்டிப்பாக காப்பாற்றும். அப்ப பாருங்க, இருக்க கூடவே கூடாதுங்க, வேண்டாம். அந்த அந்த உணர்வு நமக்கு வேண்டாம். அந்த பிரம்மச்சரியத்திலேயே நீங்க பாருங்க, உணர்வுகளை கையாளும் பொழுது அது உங்களுடைய வாழ்க்கை பயணத்துல உங்களை மேன்மேலும் உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். அப்ப கண்டிப்பா இந்த நான்காவது நாளில் நீங்கள் வதம் செய்ய வேண்டிய அரக்கன் யாரென்றால் முறையற்ற பால் கவர்ச்சி. நம்முள் உருவாக வேண்டிய மாபெரும் சக்தி பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம் என்பது புலன்களை அடக்குவது. ஐம்புலன்களை அடக்கி உணர்வுகளை கட்டுப்படுத்த நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கண்டிப்பாக இதை நாம் செய்வோம். நன்றி.